ஆட்களுக்கு வந்து சும்மா இடச்சத்திர பொறுமதி விளங்குறல. சும்மா ஒருத்தர் பள்ளியை கட்டி கொடுக்கிறாருண்டா பொறுமதி விளங்காது. ரோட்ல ஒரு லைட் பத்துதுண்டா பொறுமதி விளங்காது. அரசாங்க பஸ்ஸில் போகிறோம், அதுட்ட வாகனத்தில் பொறுமதி விளங்காது. பள்ளியில் ஒரு ஃபேன் சுத்துது, பொறுமதி விளங்காது. ஏன் பொது சொத்து இல்லையா? அது யாரோ வாங்கி கொடுத்தது, அது யாரோ கட்டி கொடுத்தது. இதே நேரம் வீட்டுல ரூம்ல ஒரு ஃபேன் பத்தினா வாப்பக்கு நோகுது, மாப்பிள்ளைக்கு சூடாகுது, மாப்பிள்ளைக்கு ஏறுது. வந்து சொல்றார், என்னப்பா தலையிலையா உங்களுக்கு? பாருங்க ஒரு ஃபேன் சுத்தி கொண்டு இருக்குது, என்ன உங்களுக்கு மண்டை காஞ்சா பாருங்க, லைட் எவ்வளவு நேரமா பத்துது, அவருக்கு சூடாகுது, கேஸ் ஆகுது, அவருக்கு வலிக்குது, லைட் பில் கட்டணும், தண்ணி பில் கட்டணும், இது சுத்தினா சும்மா இல்லை, இதுக்கு வந்து பில் வரும்ன்றதை விளங்குறாரு. அதனால கோபம் வருகிறது. பள்ளியில சுத்தினா நாங்க கட்டுறலே, அது ரெஸ்டி போர்டில் கட்டுவாங்க, அதுக்கு பொறுப்பானவங்க கட்டுவாங்க. பள்ளியில தண்ணி போகுது, அது பிரச்சனை இல்லை, அது யாரோ ஒருத்தர் கட்டுறாரு. இதை மாதிரி அல்லாஹுடைய நியமத்தையும் நாங்க விளங்கல்ல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்றான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு செஞ்சிருக்கிற அருட்கொடைகளை நீங்க வந்து என்ன போனீங்கண்டா, நீங்க எண்ணுவீர்களாக இருந்தால், கல்குலேட் பண்ணுவீர்களாக இருந்தால், அல்லாஹ்வே சொல்லுகிறான், லா துஹ்ஸூஹா, அவைகளை நீங்கள் எண்ண மாட்டீர்கள். உங்களால எண்ண இயலாது, உங்க தலைக்கு படாது, உங்களோட கணக்குக்கு படாது, உங்களோட மீட்டருக்கு வேலை செய்யாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எண்ணி முடிக்க முடியாது. அவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நிஅமத்துகளை பொறுமதி எப்ப விளங்குறான்டா கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பொருளுடைய பொறுமதியை மனிதன் இழந்ததன் பின்னர் தான் விளங்குவான். இது மனிதனுடைய யதார்த்தம் அப்படித்தான். அது பொறுமதி கூடினதாக இருக்கேலும் குறைஞ்சதாக இருக்கேலும், அது கையில இருக்கிற நேரம் விளங்காது. மனைவிட பொறுமதி ஹயாத்தோடு இருக்கிற நேரம் விளங்காது. கணவன் பொறுமதி ஊர்ல இருக்கிற நேரம் விளங்காது. கையில வாகனம் இருக்கிற நேரம் வாகனத்துல பொறுமதி விளங்காது. பைக் ஒன்று இருக்குது விளங்காது. அந்த பைக் உடஞ்சி 2 நாளே கிரேஜில் போட்டுன்னு சொல்லுவார், பாருங்களே ஹஜ்ரத், கை உடஞ்ச மாதிரி அழியா, அந்த 2 4 நிமிஷமா ஒரு மாதிரி ஐக்கலையா, 2 4 நிமிஷமா கைகால் வேலை செய்தில்லை ஹஜ்ரத். அந்த பைக்கிலே பழகி பைத்து பைத்து அந்த பைக் இல்லாம ஒன்று மோடுதில்லை. பைக்கிட பொறுமதி அந்த 2 நாள்ல விளங்குறார். கொஞ்சாதி 2 நாளைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணினா டெலிவரிக்கு மாப்பிள்ளை வீட்டுல தடமாறுறார். ஐயோ தேத்தனை குடிக்கிறது, கோப்பியனை குடிக்கிறது, பொஞ்சாதியில பொறுமதி அப்ப விளங்குறாரு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கத்ரு நிஅமா, ஒரு நிஅமத்துடைய பொறுமதி பஅத ஸவாலிஹா, அது இழந்ததன் பின்னர் தான் மனிதன் விளங்குவான்னு சொன்னாங்க. உதாரணமா ஒரு செகண்டுடைய பொறுமதி எங்களுக்கு விளங்காது. டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க.
நேரம் பொறுமதியானது, ஓய்வுகள் பொறுமதியானது. அன்புக்குரியவர்களே, ஒரு செக்கனுடைய பொறுமதி யாருக்கு தெரியுமா? யாருக்கிட்ட தெரியுமா கேட்கணும்? ஒலிம்பிக்ல தோத்தவனுக்கிட்ட கேட்டா சொல்லுவான். ஒலிம்பிக்ல ஓடுறவர் தோக்குறாரு, தோத்து போறாரு, ஒரு செகண்டால தோக்குறார், வாழ்க்கை பூரா கவலைப்படுவார். ஒரு செகண்ட்ல ஏலியா தோத்தன், ஒரு செகண்ட்லயா ரெண்டாவது இடம் வந்தேன், ஒரு செகண்ட்ல ஏலியா மூணாவது பிரைஸ். ஒரு செகண்ட் பொறுமதி, ஒரு 5 நிமிஷத்துல பொறுமதி பிளைட்டை மிஸ் பண்ணிவிட கேளுங்க, ஒரு 10 நிமிஷத்துல பொறுமதி. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மாதத்துடைய பொறுமதி குறை மாத குழந்தையை பெற்றெடுத்த தாயிடத்திலே கேளுங்கள். நிரப்பமாக கிடைச்ச வேண்டிய புள்ள ஒரு மாசத்துக்கு முன்னால கிடைக்குது, வாழ்க்கை பூரா கவலைப்படுவா. அடிக்கடி சொல்லி அழுவா, பாருங்களேன், என்ன ஒரு மாசத்துல கிடைச்சிருந்தா, ஒரு மாதம் முந்தி கிடைச்சிருச்சு, அதனால புள்ள கொஞ்சம் பலகீனமா இருக்குது, அதனால புள்ள கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, எதனாலும் கவலைப்படுவா. ஒரு மாசத்தோட பொறுமதி. எனவே ஒவ்வொன்றும் பொறுமதியானது. மனிதன் இழக்குகின்ற பொழுதுதான் அதை விளங்குகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ்வுடைய நியமத்துகளை நாங்க எங்களுக்கிட்ட தொடர்ந்து வச்சுக்கொள்ளணும் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க ஒரு வேலை செய்யணும். உங்களோட காற்று உங்களுக்கு சுகமாக இருக்கணுமா? உங்களுக்கு தந்திருக்கிற வெயில் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கணுமா? உங்களுக்கு தார மழை உங்களுக்கு வந்து நியமத்தாக அருளாக இருக்கணுமா? நீங்க ஒரு வேலை செய்யணும். அல்லாஹ்வே சொல்றான், லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நியமத்துகளுக்கு, என்னுடைய அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக இருந்தால், நீங்கள் நன்றி செலுத்தணும். நாங்க பொதுவா பாருங்க, இந்த thanks பண்ற முறை பொதுவா எல்லா இடத்துலயும் இருக்குது. எங்களுக்கு ஒருத்தர் கொண்ட கொடுத்துட்டு thanks பண்ணலன்னா கோபம் வருமா இல்லையா? பொதுவாக ஒரு மீட்டிங் எடுங்க, ஒரு கூட்டத்தை எடுங்க, ஒரு பரிசளிப்பு விழா எடுங்க, ஒரு பட்டமளிப்பு விழா எடுங்க, ஒரு ஸ்போர்ட் மீட் எடுங்க, கடைசியில ஒரு உரை ஒன்று செய்வாங்க. ஒரு உரை ஒன்று கடைசியில நடக்கும். அது என்ன உரை? நன்றி உரை. தேத்தண்ணி தந்தவங்களுக்கு, பனிஷ் தந்தவங்களுக்கு, இந்த ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு எல்லாருடைய பெயரை சொல்லி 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 நன்றி செலுத்துவாங்க. அதுல ஒரு ஹதீஸம் சொல்லுவாங்க, என்ன? வல்லம் யஷ்குரு நாஸ் லம் யஷ்குரில்லாஹ். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாதவன், மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் ரப்புல் ஆலமீனுக்கே நன்றி செலுத்தாதவனா போல. அன்புக்குரியவர்களே, அப்போ ஒருத்தர் ஒரு மனுஷன் ஒருத்தருக்கு உதவி செஞ்சு போட்டு, ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு 2-3 நாள் அவர் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வைங்க. இந்த ஹாஜியாருக்கு சொல்லல, ஹாஜியாருக்கு வந்து சொல்லலண்டா அவருக்கு எவ்வளோ கோபம் போகுது, அவருக்கு எவ்வளோ கோபம் போகும் அவருக்கு.
உங்களுக்கு மிச்சம் தேவையான ஒரு ஆள், உங்களுக்கு ரொம்ப கிருபையான ஒரு மனிதர், உங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்ச ஒரு மனிதர், அவரை நீங்கள் வந்து சந்தர்ப்பத்துக்கு மட்டும் பயன்படுத்திட்டு உங்களோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவர் விட்டுறீங்க, அவரை மறக்கிறீங்க. அவர் என்ன சொல்லுவார்? அவர் என்ன சொல்லுவார்? பாருங்க ஹதரத், நன்றி கெட்ட மனுஷன் அலியா, நன்றி கெட்ட ஒரு மூதேவி அலியா இவன். அவனோட தாத்தா கல்யாணம் பேசினது நான், இந்த கடையை பேசி கொடுத்தது நான், அவருக்கு இதெல்லாம் செஞ்சது நான், சும்மா சரி எனக்கு சொல்லலையா ஹதரத், என்னைய கணக்கெடுக்கிறானும் இல்லையே, என்னைய கணக்கெடுக்கிறானும் இல்லையே. மனுஷனுக்கு ஒரு 50,000 ரூபா 10,000 ரூபா கொடுத்துட்டே இவ்வளோ கோபம், இவ்வளோ ரோஷம் வருகிறதுடா, இவ்வளோ பொறுமதியான விலைகள் மதிக்க முடியாத சொத்துக்களை நியமத்துகளை தந்த ரப்பு எவ்வளோ கோபப்படுவான், அல்லாஹ் எவ்வளோ கோபப்படுவான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சொல்றான், ஏ மனிதா, நான் உனக்கு தந்திருக்கிற நிஅமத் புத்தியாக இருக்கலாம், சிந்தனையாக இருக்கலாம், பலமாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீ நன்றி செலுத்தவில்லையானால், நன்றி செலுத்தல் என்றால் அல்லாஹ் சொல்றான், இன்ன அதாபி லஷதீத், என் வேதனை இருக்குதே, இது கடினமானது என்று அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றி செலுத்தினால் அல்லாஹ் சொல்றான், லஅஸீதன்னகும், உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். நன்றி செலுத்துவீங்கண்டா உங்களுக்கு எதை நியமத்தா தந்திருக்கிறேனோ அதுல உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும், அதுல உங்களுக்கு சுகம் இருக்கும். பணம் உங்களுக்கு தந்த நியமத், அந்த பணத்தால என்ன சந்தோஷப்படுத்தல, எனக்கு விருப்பமானவைகளுக்கு செலவழிக்கல அப்படின்டா தந்து பாப்பன், நீங்க மாறுற மாதிரி இல்லை, திருந்துற மாதிரி விலங்கல் என்றால் அந்த பணத்தை நான் எடுப்பேன்னு சொல்லல, லஅன்சி அன்னக்கும் அப்படி சொல்லல. அந்த பணத்தை கலட்டி எடுப்பேன், இந்த காத்தை அப்படியே நிப்பாட்டுவேன், மலை அப்படியே நிப்பாட்டுவேன், வெயில் அப்படியே நிப்பாட்டுவேன் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொல்றான், அது அப்படியே அதனாலே உங்களுக்கு அழிவு, அதனாலே உங்களுக்கு அழிவு. காத்து மனிதனுக்கு தேவை, காத்து மனிதனுக்கு தேவை, காத்து இல்லைன்னா வாழ இயலாது. அடிப்படை தேவைகள் உண்டு. மழை மனிதனுக்கு தேவை, மழை மனிதனுக்கு தேவை, வெயில் மனிதனுக்கு தேவை. அன்புக்குரியவர்களே, நாங்கள் நன்றி செலுத்தல்ல, அல்லாஹ்வை மறந்து வாழ்றோம் என்றால் அந்த காத்தாலே அல்லாஹ் அழிச்சு போட்டுருவான். எத்தனையோ கூட்டத்தார்களை அல்லாஹ் அழித்திருக்கிறான், அந்த மலையாலே அழிச்சு போட்டுருவான். மலையை நிப்பாட்ட மாட்டான். உங்களுக்கு மழை இது போல தர மாட்டேனா, உங்களுக்கு இது போல காத்தில்லை, அப்படி இல்லை. அதை காத்திருக்கும் அந்த நிஅமத் நிக்மத்தாக மாறும். அந்த நிஅமத் நிக்மத் சோதனையாக அல்லாஹ் மாற்றுவான். காத்திருக்கும் அளவா இருந்தா சந்தோஷம், மழை அளவா இருந்தா சந்தோஷம், வெயில் அளவா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ். அளவை கூட்டி டிகிரியை கூட்டி அல்லாஹ் அழிஞ்சு போட்டுருவான்.
மழையாலே அழிவா இல்லையா? வெயில கூட்டின அழிவா இல்லையா? காத்த கூட்டின அழிவா இல்லையா? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நிஅமத்துகள் நிக்மத்தாக சோதனையாக மாறும் என்று அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நாங்க எப்படி சுக்ர் செய்யறது? எப்படி சுக்ர் செய்யறது? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நிஅமத்துகளை பொறுத்து நன்றி செலுத்துகின்ற முறையும் அல்லாஹ் வித்தியாசமா வச்சிருக்கிறான். உதாரணமா பாருங்க, பாவங்கள் எல்லாம் ஒரே விதமான பாவம் அல்ல. பாவங்களுக்கு பொறுத்து தண்டனை வித்தியாசப்படும். பாவங்களை பொறுத்து தண்டனை வித்தியாசப்படும். உதாரணமா ஜினா செஞ்சவருக்கு கல்யாணம் முடிக்காம செஞ்சா அது ஒரு விதமான தண்டனை, கல்யாணம் முடிச்சவர் ஜினா செஞ்சா ஒரு விதமான தண்டனை. அதே மாதிரி மது அருந்தியவன், போதை கடுமையானவன் ஒரு விதமான தண்டனை, புறம்பேசியவனுக்கு ஒரு விதமான தண்டனை, களவாண்டவனுக்கு ஒரு விதமான தண்டனை. எல்லாம் பாவம் தானே, பாவம் தான். ஆனால் பாவத்திலும் ஒவ்வொரு தராதரம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனைகளை வச்சிருக்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய நியமத்துகள் ஒவ்வொருத்தரில் ஒவ்வொரு நியமத்திருக்கும். சிலருக்கு அல்லாஹ் நல்ல பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹ் உடம்பு நல்ல கட்சை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹ் நல்ல சிந்திக்கிற தன்மையை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹ் நல்ல பேச்சு திறமையை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹ் மரண சக்தியை கொடுத்திருப்பான், சிலருக்கு அல்லாஹ் நல்ல அழகான மனைவியை கொடுத்திருப்பான். ஏதோ ஒரு அமைப்பில் ஒரு அருளில் தான் மனிதன் வாழுவான். ஒரு நியமத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நியமத்தை இனங்கண்டு அதை சரியா பயன்படுத்தணும். உதாரணமா ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குது, யாரும் உலகத்துல பிறக்கிற நேரம் பணக்காரனா வரல, கோடீஸ்வரனா வரல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நாடி கொடுத்தான். அப்ப நாம யோசிக்கணும், இந்த பணத்தை அல்லாஹ் தந்த பணம், இந்த பணத்தின் மூலமாக அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தணும், ரப்ப சந்தோஷப்படுத்தணும். ரப்பு கோவப்படுற வேலைகள் இந்த பணத்தால நடக்கப்படாது, இந்த பணத்தால ஹராம் நடக்கப்படாது, பாவமான விஷயங்களுக்கு இந்த பணம் பாதிக்கப்படக்கூடாது. இந்த பணத்தால் நல்ல விஷயங்கள், ஏழையை கொடுக்கிறார், விதவைகளுக்கு கொடுக்கிறார், கஷ்டவாளிகளுக்கு கொடுக்கிறார், உலமாக்களுக்கு கொடுக்கிறார், ஹாஃபிதுகளுக்கு கொடுக்கிறார், பள்ளியில வேலை செய்யக்கூடிய முஅஸ்ஸின்மாருக்கு கொடுக்கிறார், பொது வேலைகளை செய்கிறார். ரப்பு சந்தோஷப்படுவான், அல்லாஹ் இன்னும் கூட்டுவான். ரப்பு சந்தோஷப்படுற வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறார். ரப்புக்கு மாத்தமா செலவழிக்கிறாரு, ஹராத்துல செலவழிக்கிறாரு, பாவத்துல செலவழிக்கிறாரு, தனக்கு உரிமை இல்லாத ஒரு பொருளை உரிமை கொண்டாடுறதுக்கு பணத்தை பாவிக்கிறார். இன்றைக்கு அது நடக்குதா இல்லையா? இன்றைக்கு அது நடக்குதா இல்லையா? உதாரணமா உலகம் அறிஞ்ச ஒரு உண்மைதான், ஒரு கோடீஸ்வரனோட கோர்ட்டில் வழக்கு பேச இயலாது. பேச இயலுமா? ஒரு சல்லிக்காரனோட ஒரு ஏழைக்கு போட்டி போட இயலுமா?
சாத்திய பிள்ளை. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், ஏன் நல்லா தெரியும், இது அவரது சொத்து, இது அவருடைய காணி, இது அவருடைய வாகனம், இது அவருடைய பட்டம், இது அவருக்கு சொந்தமானது. அதை கொடுக்கிறார் இல்லை, தண்ட ஆட்சியில பலத்தை வச்சு, அதிகாரத்தில் பலத்தை வச்சு, பண பலத்தை வச்சு அப்படியே அவர் எல்லாரையும் உள்ளுக்கு போட்டுக்கொண்டு உரிமை இல்லாத ஒன்றை பணத்தை வச்சு சொந்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது பாவமா இல்லையா? இது எத்தனையோ ஏழைகள் வெளியில இருக்க வேண்டியவன் ஜெயிலில் இருக்கிறான், ஜெயிலில் இருக்க வேண்டியவன் வெளியில் இருக்கிறான். யாரு செஞ்ச வேலை இது? பணம் செஞ்ச வேலை சகோதரர்களே. பணம் அல்லாஹ்க்கு மாத்தமாக பணத்தை செலவழிக்கிறான். பணத்தை கொடுத்து எதையும் சாதிக்கலாம் என்று மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் கொடுத்து பார்ப்பான், அல்லாஹ்க்கு விருப்பமான முறையில் செலவழிக்கல் என்றால் அல்லாஹ்வுக்கு தெரியும் எப்படி எடுக்கணும் என்றது ரப்புக்கு தெரியும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே மாதிரிதான் ஏன் எங்களுக்கு அல்லாஹ் சந்தர்ப்ப துவாக்களை தந்திருக்கிறான்? கொஞ்சம் யோசிப்போம் நாங்க. ஏன் எங்களுக்கு அல்லாஹ் சந்தர்ப்ப துவாக்களை தந்திருக்கிறான்? என்னுடைய அடியான் என்ன மறக்கப்படாது, ஒரு நிமிஷமும் ஏண்ட சிந்தனையை விட்டு என்னுடைய அடியான் தூரமாகிடப்படாது. அதனாலதான் எல்லா துவாக்களையும் அல்ஹம்துலில்லா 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 சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு துதிதான் அங்க இருக்கும், ஒரு புகழ் தான் இருக்கும். காலையில் எழும்புறீங்களா, துவா ஓதுங்க. எழும்பின உடனே அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானி அஹ்யானா பஅதமா அமாதனா, எழும்பின அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் உனக்கு தான் எல்லா புகழும். நிம்மதியா தூங்கினேன் ரப்பே, எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம தூங்கினேன் ரப்பே, ராத்தா தூங்கினேன் ரப்பே, பாம்பு கடிக்கல, நாய் கடிக்கல, எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம எனக்கு தூக்கத்தை தந்தாய், அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாப்பிடுறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இவரோ பசிச்ச மக்கள் எனக்கு ரிஸ்க தந்திருக்கிறாயா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆரோக்கியத்தை நினைச்சு அல்ஹம்துலில்லாஹ். பள்ளிக்குள்ள வாரான் துவா ஓதுறான், பள்ளியிலிருந்து வெளியே போறான் துவா, பயணத்தில் ஏறுறான் துவா, பயணத்திலிருந்து இறங்குறாரு துவா, குடும்பம் நடத்துறார் துவா, நிக்காஹில துவா. ஏன் அன்புக்குரியவர்களே எல்லாத்திலும் துவாவை வச்சிருக்கிறோம்? இதோட அர்த்தம் என்னது? என்னுடைய அடியான் என்ன ஒரு நிமிஷமும் மறக்கப்படாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த துவாக்களை தந்திருக்கிறார். நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் அமல் என்றா தொழுகை மட்டும்தான். நான் என்றா தொழுகிறேன் ஹதரத், மாஷா அல்லாஹ், முன்பின் சுன்னத்துல தொழுகிறேன், தஹஜ்ஜத் தொழுகிறேன், ஏழுமான மாதிரி கொஞ்சம் சதக்காக்களையும் கொடுத்துக் கொள்கிறேன். அவர் திருப்தி அடைகிறாரு, அவர் திருப்தி அடைகிறாரு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துவாக்கள் எத்தனை பேருக்கு பாடும்? சாப்பிடுற நேரம் ஓதுற துவா, வீட்டுக்குள்ள போற நேரம் ஓதுற துவா, இதை யாருக்காக அல்லாஹ் வச்சிருக்கிறார்? என்னுடைய அடியான் என்னை மறந்து வாழக்கூடாது, ஒவ்வொரு நிமிடத்திலும் என்னுடைய சிந்தனையிலே மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற துவாக்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறார்.